ஞானி ilaiyaraaja அவர்கள் வந்து சோனி நிறுவனத்திற்கு எதிராக ஒரு சிவில் வழக்கை இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அந்த ம வழக்கு வந்து இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. நீதியரசர் திரு செந்தில்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த சோனி நிறுவனம் தான் மற்ற தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இசைஞானி அவர்களுடைய பாடல்களுடைய காப்புரிமை எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த தயாரிப்பு நிறுவனங்களும் அந்த பாடல்களை மாடிஃபை பண்ணுறாங்க. அதை வந்து பீட்டை மாற்றி போட்டு அதை உருமாற்றி உருக்குலைத்து படங்களிலே வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அந்த பாடல்களுக்கான ராயல்ட்டியும் அவர்கள் எதுவுமே கொடுக்கவில்லை. நாங்கள் வந்து சோனி நிறுவனம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் வந்து தயாரிப்பாளர்கள் கிட்டேருந்து வாங்கியிருக்கோம், எக்கோ ரெக்கார்டிங் கிட்டேருந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்கோ ரெக்கார்டிங் வந்து இசைஞானி அவர்களுடைய பாடல்களை எந்த பாடல்களுக்கும் அவர்கள் காப்புரிமையை வைத்துக்கொண்டு அவர்கள் வந்து அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தடை உத்தரவு கொடுத்திருக்கிறது. ஸோ இந்த அடிப்படையில் சோனி நிறுவனம் வந்து தொடர்ந்து இசைஞானி அவர்களுடைய பாடல்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மியூசிக்கல் ஒர்க், அந்த பாடல்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் காப்பிரைட் இசைஞானி, அந்த பாடல்களுடைய கம்போசர் திரு இசைஞானி ilaiyaraaja கிட்ட தான் இருக்குது. ப்ரொடியூசர்களுக்கு ஒரு படத்துடைய ப ப்ரொடியூசர்னால் அவருக்கு வந்து நியாயமாக காப்பிரைட் கிடைக்கணும், சட்டம் அதுதான் சொல்லுதுன்றாங்க. இல்லை.